தமிழகத்தில் இன்று முதல் மதுபான விலை உயர்வு அமலுக்கு வருகிறது. குவார்ட்டர் பிராந்தி விலை இனி 140ஆக இருக்கும். விலை உயர்வால் அரசுக்கு கூடுதலாக 2400 கோடி வருமானம் கிடைக்கும். தமிழகத்தில் மதுபான சில்லறை விலையை மாநில அரசின் டாஸ்மாக் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தாலும் டாஸ்மாக் கடைகளை மூடுவது குறித்து அரசு பெரிதாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் மதுபானங்கள் மீதான கலால் வரி உயர்வுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதனால் மதுபான பாட்டில்கள் சில்லறை விற்பனை விலை உயர்த்தப்படுகிறது. இன்று பிப்ரவரி 1 முதல் தமிழகத்தில் இந்த விலை உயர்வு அமலுக்கு வருகிறது. Golden Grape ordinary brandy, Men's Club deluxe brandy போன்ற சாதாரண ரக பிராந்தி குவார்ட்டருக்கு 140 என விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. Pied Piper medium whisky, McDowell medium whisky, McDowell fine brandy, honey fine brandy ரகங்கள் இனி குவார்ட்டருக்கு 170 கொடுத்தால்தான் கிடைக்கும். McDowell Celebration premium rum, McDowell green label whisky, McDowell VSOP brandy போன்ற ரகங்கள் குவார்ட்டர் 200 என விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக Antiquity Blue super premium whisky quarter விலை 350, Hepson's XR pure French grape brandy quarter விலை 460, Henry X special reserve brandy XO quarter விலை 670 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதிய விலைப்பட்டியலின்படி 180 மில்லி அளவு கொண்ட சாதாரண நடுத்தர ரக மதுபானங்கள் விலை 10, 180 மில்லி அளவு கொண்ட உயர்தர ரக மதுபானங்கள் விலையில் 20 உயர்த்தப்பட்டுள்ளது. 650 மில்லி அளவு கொண்ட பீர் வகைகளின் விலை 10 உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வால் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு 2400 கோடி கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2022-23 ஆண்டில் ஆயத்தீர்வின் வாயிலாக தமிழக அரசுக்கு 10,401 கோடி வருவாய் கிடைத்தது. அதேபோல் மதிப்பு கூட்டு வரியாக 33,697 கோடி கிடைத்தது. ஆக மொத்தம் அந்த ஆண்டில் அரசுக்கு 44,098 கோடி வருவாய் கிடைத்துள்ளது. மதுபானங்கள் விலை உயர்வால் கிடைக்கின்ற கூடுதல் வருவாய் அரசின் நிதிச் சுமையை சற்றே குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.